ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம நேயர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டு சிட்னிலேருந்து கேட்டிருந்தாங்க. Good evening sir, Jayashree from Sydney, kindly clarify my doubt, thank you அப்படின்னு கொடுத்துட்டு, we know லக்னாதிபதி is very important in the horoscope. What does it means when he is in Pavagraha and is in retrograde in Maraivu Sthanam? For example, Makara Lagnam, Saturn in sixth house Vagram. Does it means the person will have a tough time only during Saturn Mahadasa or in general? Have a tough, or in general have a tough and struggling life because it is the Lord of Lagna, as we are five point five hours ahead of India time, unable to take part in Zoom meeting, so please respond to this message, thank you so much அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. முதல்ல ஒரு ரெக்வஸ்ட்டுங்கம்மா, நீங்கள் ஜீவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிட்னிக்கு வந்து எஸ்ஸை வந்து கேபிட்டல் லெட்டரில் போட்டு கொடுத்துருந்தீங்க. ஆனால் இந்தியாவுக்கு வந்து ஸ்மால் லெட்டரில் ஐ போட்டிருந்தீங்க. எப்போவுமே இந்தியா எழுதுகிறப்ப கேபிட்டல் ஐ போட்டு எழுதுங்கம்மா. அது ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான், மற்றபடி நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னு சொல்லலை. நீங்கள் இருக்கிற சிட்னியை விட இந்தியா பெருசு இல்லையா? ரெண்டாவது எப்படினாலும் நீங்கள் பிறந்த ஊர் இந்தியாவாக இருக்கும். அதனால் எப்பயுமே கேபிட்டல் லெட்டர் ஐ போடுவோம் இல்லையா? நம்மளை பற்றி எழுதலை, நான் அப்படின்னு எழுதலை, எந்த இடத்துல வந்தாலும் ஐ வந்து கேபிட்டலில் தான் போடுவோம். அது மாதிரி இந்தியான்னு எங்கே எழுதுனாலும் கேபிட்டல் போட்டு எழுதுங்கம்மா. Thank you. இப்போ உங்கள் கேள்விக்கு போகலாம். அதாவது நீங்கள் கேட்டிருந்தது வந்து லக்னாதிபதி is most important than the other planets in a particular horoscope. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. Yes, you are right. சரி, அப்போது இந்த லக்னாதிபதி வந்து பாவகிரகமாக வந்தால் என்ன அர்த்தம், அதனால் எதுவும் பாதகம் இருக்குமா அப்படின்னாக்க, நீங்கள் சொல்கிற அதே மகர லக்னத்துக்கோ அல்லது கும்ப லக்னத்துக்கோ அல்லது மேஷ லக்னத்துக்கோ அல்லது வந்து விருச்சக லக்னத்துக்கோ, ஏன்னா இதெல்லாமே பாவகிரகம் தானே. செவ்வாய் வந்து பாவகிரகம், சனி பாவகிரகம், இந்த மாதிரி பாவகிரகங்களுடைய இப்போ சூரியன் எடுத்துக்கோங்க, சிம்ம லக்னம், இதில் லக்னாதிபதி பாவகிரகமாக வர்றார். லக்னாதிபதி பாவகிரகமாக வர்றதுனால அவருடைய தசை நடக்கையில் கெடுதல் நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. லக்னாதிபதி தசை பாவகிரகமாக இருந்தாலும் சுபகிரக சுபகிரகமாக இருந்தாலும் நல்லது மட்டும்தான் பண்ணும், கெடுதல் பண்ணாது. இது வந்து பேசிக்கு. இதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த கிரகம் வந்து வக்ரமாக இருந்தால் அப்படின்னு ஒரு போ இது கேள்வி கேட்டிருந்தீங்க. இந்த வக்ரம் அப்படிங்கிற இன்னொரு ஸ்டெப்பு, இன்னொரு பேராமீட்டர் நீங்கள் கூட்டுறீங்க. அப்போ இன்னும் ஒரு ரெகுலேஷனை நம்ம நம்ம இன்னொரு ரூலை கூட்டி பாருங்கள். அதாவது வக்ரம் பெற்ற லக்னாதிபதி தனிச்ச நிலையில் நிற்கிறதுங்கிறது தவறு அப்படிங்கிற மாதிரியான பாயிண்டில் எடுத்துக்கிடலாம். ஆனால் அதே சமயத்தில் வக்ரம் பெற்ற கிரகம் வந்து இதோட சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்குவோம். அதாவது ராகுவோடையோ கேதுவோடையோ சேர்ந்துருந்தா அந்த வக்ரம் நல்ல வக்ரமாக போயிடும். அதே வக்ரம் பெற்ற கிரகம் வந்து இந்த பாவ கிரகத்தோட சேராமல், அதாவது சாயா கிரகத்தோட சேராமல் இருக்குங்கிற பட்சத்தில், ஒரு நேர்கதியில் போகக்கூடிய கிரகத்தோட சேர்ந்துருக்குங்கிற பட்சத்தில் அதில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இவ்வளோதான் இதில் விஷயம். சரி, இது இப்படியே இருக்கட்டும். இன்னொரு ஆப்ஷனில் எடுத்துக்கிறோம். அதாவது ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. லக்னாதிபதி வக்ரமாகாமல், இப்போ மகர லக்னத்துக்கே ஆறாம் இடத்துல வக்ரமாகாமல் போய் மறைஞ்சிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா பாவர்கள் மறைய பங்க நேராதுமா. சுபகிரகம் தான் மறையப்படாதே தவிர பாவகிரகம் மறையலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஈவன் அது லக்னாதிபதியாக இருந்தாலும் மறையலாம். இப்போது உங்களுக்கு வந்து ஆறாம் பாவத்தில் வந்து மறைவை பற்றி சொல்கிறீங்க. ஆறாம் இடம்ங்கிறது வெளிநாடு இல்லையா? அப்போ அந்த தசை நடக்கையில் அவங்க வெளிநாடு போயிடுவாங்க. அங்கே வக்ரமாக இருக்கார் இல்லையா ஆறாம் இடத்துல, அதனால் வெளிநாடு போயும் கொஞ்சம் கடின பிரயாசப்பட்டு பொருளாதாரத்தை சேர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் சொல்லலாம். இது வந்து அந்த தசை நடக்கிறப்ப மட்டும்தான். அல்லது இந்த சனியினுடைய காலில் உட்காந்துருக்கக்கூடிய நட்சத்திரத்தில், சனியுடைய நட்சத்திரம் என்ன, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, அந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கக்கூடிய இன்னொரு கிரகம் தசை நடத்துச்சுன்னா அந்த தசையிலையும் இந்த பாதிப்புகளை காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வாழ்க்கையில் எல்லா டைமுமே கெடுத்துவிடும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. லக்னாதிபதி வந்து வலுப்பெற்ற நிலையில் நின்னா அவங்களுக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கும், சோசியல் ஸ்டேட்டஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அதாவது உலக புகழ் பெற்றவங்களை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இது இருக்கும். லக்னாதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பார். ஆட்சியாக தான் இருக்கணுங்கிறது இல்லை, உச்சமாக தான் இருக்கணுங்கிறது இல்லை, ஸ்ட்ராங்காக இருப்பார். இங்கே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுங்கிறது முத வந்து லொக்கேஷன் சேஞ்ச். ரெண்டாவது அவர் வக்ரமாய் நிற்கிறதுங்கிறது அங்கே போய் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் வெளிநாடு போய் தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி இல்லாமல் இவங்க அங்கே போய் வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டை இதில் காமிக்குது. அப்போது நீங்கள் கேட்டிருந்த கேள்விக்கு டைரெக்டான பதில், லக்னாதிபதி வந்து பாவகிரகமாக வந்தாலும் சுபகிரகமாக வந்தாலும் நல்ல பலன் தான் செய்யும். அவர் வந்து மறைவு ஸ்தானத்தில் போய் நின்னா, பாவகிரகம் லக்னாதிபதியாக வந்து மறைவு ஸ்தானத்தில் நின்னா தவறு கிடையாது. சுபகிரகம் லக்னாதிபதியாக வந்து மறைவு ஸ்தானத்தில் நின்னா அது ஒரிஜினல் மறைவாக இருந்ததுன்னா, ஏன்னா சில இடங்களில் வேஷம் போட்டிருக்கும், அது ஒரிஜினல் மறைவாக இருந்ததுன்னா அந்த தசை நடக்கையில் சிரமங்களை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே இது வந்து வக்கரம் பெற்ற நிலையில் பாவகிரகம் போய் மறையிறதுங்கிறது வந்து தவறு கிடையாது. பாவகிரகம் மறையலாங்கிற ஒரு கான்செப்ட் ஓகே. ஆனால் வக்கரம் அப்படிங்கிறதுனால இடம் விட்டு இடம் மாறி போய் வேலை பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்டில் போவாங்க. சுய தொழில் பண்ண மாட்டாங்க, அல்லது மீறி சொந்த தொழில் பண்ணால் அதில் சிரமப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்லாம் சொல்லலாம். மொத்தத்தில் இந்த நீங்கள் எடுத்துக்காட்டு கொடுத்த மகர லக்னத்துக்கே வந்து சனி வக்ரமாகி ஆறில் போய் நின்ட்டார் அப்படின்னாக்கா அது அந்த திசையே நடந்தாலும் அப்படி ஒன்றும் கெடுக்காது, பயப்பட வேண்டியதில்லை. சரியா? அப்போ அந்த வகையில் லக்னாதிபதி ரொம்ப முக்கியமான கிரகம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்காக அவர் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு அல்லது வக்ரம் ஆயிட்டாருங்கிறதுனால எல்லாத்தையும் கெடுத்துரும்னு அர்த்தம் இல்லை. இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு நம்ம சேனல்லையே இருக்குங்கம்மா. ஏற்கனவே நிறைய போட்டிருக்கோம், இந்த மாதிரியான வீடியோக்கள் நிறையா இருக்குது, நீங்கள் தேடி பாருங்கள், கிடைக்கும்.
இந்த கேள்வியை கேட்ட அந்த ஜெயஸ்ரீ உறுப்பினருக்கும் மிக்க நன்றி. நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.